வணக்கம்ங்க, நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 80 சென்ட்டுள்ள ஒரு விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை ரோட்டிலிருந்து 2 கிலோமீட்டர் கட் ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த பூமி எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டிக்கு முன்னாடியே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான செம்மண் பூமி, வடசரிவு கிளசரிவு பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே மட்ட ரோட்டை விட ஒரு அடி ஹைட்டாக இருக்குங்க. பூமி பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த அளவு 80 சென்ட்டுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு, கோழி பண்ணை போடுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. 100% வாஸ்துப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. சுற்றிலும் பார்த்திங்கன்னா நல்ல தோப்பு சூழ்ந்த பகுதியில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பக்கத்துல எல்லாம் வெங்காயம், மிளகா, தக்காளி இந்த மாதிரி பயிர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட மொத்த விலைன்னு பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 80 சென்ட்டு டோட்டலாக சேர்த்தி. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கி தரோங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. பக்கத்துலலாம் பாருங்கள், நல்ல மிக மிக செழிப்பான ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க.